அரசு அனுமதியின்றி ஆற்று மணல் குவிப்பு மணல் திருட்டில் ஈடுபடும் நபர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா? தேனி மாவட்டம் பெரியகுளம் கீழவடகரை வருவாய் கிராமத்திற்கு உட்பட்ட செலும்பு சாலையில் பதினெட்டாம் படி கருப்புசாமி மற்றும் வெட்டுடையார் காளியம்மன் கோவில் அருகில் உள்ள தரிசு நிலத்தில் அரசு அனுமதியின்றி முறைகேடாக ஆற்று மணல் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பகல் மற்றும் இரவு நேரங்களில் செலும்பு ஆற்றில் டிராக்டர் மூலம் திருட்டுத்தனமாக மணல் அள்ளப்பட்டு வருவதாக விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வருகின்றனர். அரசு பணிக்காக ஆற்றங்கரையோரம் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்காக ஆற்று மணல் அள்ளி குவிந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இவ்வாறாக இப்பகுதியில் கட்டப்பட்டு வரும் கட்டி முடிக்கப்பட்ட தடுப்பு சுவர்களுக்கு ஆற்று மணலையே பயன்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருவதோடு, ஆற்று மணலை அள்ள அரசு தடை விதித்துள்ள நிலையில் ஆற்றங்கரை ஓரங்களில் கட்டப்பட்டுள்ள தடுப்பு சுவர்கள் மீது ஆய்வு மேற்கொண்டு கட்டுமானத்திற்கு ஆற்று மணல் பயன்படுத்தி இருப்பது தெரிய வந்தால் ஒப்பந்ததாரர் மற்றும் கடமை தவறிய பொதுப்பணித்துறையினர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள இயற்கை வளங்களை காக்க வேண்டுமா வேண்டுமாய் கோரிக்கை எழுந்து வருவதோடு தொடர்ந்து மணல் திருட்டில் ஈடுபட்டு வரும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.